அதாவது சார், தமிழகத்தில் எங்கேயுமே வந்து என்னுடைய பிள்ளை வந்து பிறந்த நாள் விழாவை வேணான்னு சொல்லி பாலமுருகன் அவர்களுக்கு மட்டும் இந்த கட்டளையை கொடுத்துருக்காருன்னா, எல்லா பிள்ளைகளையும் தன் பிள்ளை போல பார்க்கக்கூடிய என்னுடைய தளபதி இவரை எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு பாருங்க சார். இங்க பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு நிதி உதவி கொடுக்கிற நிகழ்ச்சி மாதிரி இல்லை. அவ்வளவு கட்டமைப்போடு அவ்வளவு அழகா ஒழுங்காக ரொம்ப நாகரிகமான முறையில் ரசிகர்களாக இருந்தா கூட இவளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு சார். இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்க எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான். கூட நின்று அவர் தோள் கொடுத்து பெரிய அளவில் கொண்டு வரணும். ஏற்கனவே கொண்டு வந்துட்டீங்க. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல உங்களுக்கு, என் பிள்ளையை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு. ஆனா அவர் கண்டிப்பா செய்வார் உங்களுக்கு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அன்பு இந்த பிள்ளை பாலமுருகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகளை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏழைகளுக்கு உதவிக்கிட்டே இருக்கணும். அதுதான் என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன் அன்பு குழந்தைக்கு. நன்றி சார், thank you sir.